Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது Bhamakalapam பார்ட் டூ தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல ஆகா ஓடிடில அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதாநாயகியான பிரியாமணி ஒரு குக்கிங் யூடியூப் சேனல்ல ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுனால யூடியூப்ல இருந்து சில்வர் மற்றும் கோல்டு பிளே பட்டன் கிடைக்குது. இதுக்கப்புறம் பிரியாமணி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு ஹோட்டலையும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்துல ஒரு குக்கிங் காம்படிஷன் வருது. அந்த குக்கிங் காம்படிஷன்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு கோழி மாதிரி இருக்கிற தங்கச்சிலைய பரிசா கொடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. பிரியாமணி அந்த குக்கிங் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு அதுல வின் பண்ணி அந்த தங்க கோழியை பரிசா வாங்கணும்னு நினைச்சு அந்த குக்கிங் காம்படிஷன்ல கலந்துக்கிடுறாங்க. பட் அந்த தங்க கோழிக்குள்ள கேங்ஸ்டருக்கு தேவையான ஒரு பொருள் இருக்கு. இந்த விஷயம் தெரியாம பிரியாமணி அதுல இன்வால்வ் ஆகிருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, கேங்ஸ்டர் அந்த தங்க கோழிக்குள்ள எதை மறைச்சு வச்சிருந்தாங்க, அதுல எப்படி பிரியாமணி இன்வால்வ் ஆனாங்க, கடைசியா பிரியாமணி அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அபிமன்யு டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பிரியாமணி, சரண்யா பிரதீப், ராகு முகர்ஜி, சீரத் கபூர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ரொம்ப பெரிய பிளஸ் பிரியாமணியோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அந்த அளவுக்கு செம சூப்பரா அவங்களோட நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. அவங்க சில விஷயத்த போல்டா ஹேண்டில் பண்ற விதமும் ஒரு சில விஷயத்த இன்னசென்டா பண்ற விதமும் சூப்பரா இருக்கு. சரண்யா பிரதீப் அவங்களோட கதாபாத்திரத்தை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. அவங்களோட ஹியூமர் சீன்ஸ்லாம் ரசிக்கும்படி இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல பிரியாமணி மற்றும் சரண்யா பிரதீப்போட கேரக்டரை ரைட்டிங்ல சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த படம் ஒரு ஹேஸ்ட் த்ரில்லர் மூவியா இருந்தாலும் அதுல ஒரு சில டார்க் காமெடிலாம் ஆட் பண்ணி டைரக்டர் பிரசன்ட் பண்ணிருக்காரு. அதனாலேயே இந்த படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு. இந்த படம் Bhamakalapam படத்தோட செகண்ட் பார்ட்டா இருந்தாலும் இந்த படத்தை மட்டும் பார்த்தாலே படத்தோட கதை புரிஞ்சிரும். இந்த படத்துல தேர்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி ஓகேவா இருக்கு. பிஜிஎம் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. பிரியாமணி மற்றும் சரண்யா கேரக்டர்ஸை தவிர மற்ற எந்த கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா பண்ணல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான டார்க் காமெடி கலந்த ஹேஸ்ட் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஆகா ஓடிடில தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.